நாகரிக வியாதிக்கு மருந்து. வைதிக மதம் நாகரிக வியாதிக்கு மருந்து. இரண்டு கட்சிக்காரர்களின் இழுப்புக்கு நடுவே ஜனங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சாஸ்திரங்களின் வழியிலேயே போக வேண்டும் என்று சொல்கிற நாங்கள் ஒரு பக்கம் இழுக்கிறோம். சாஸ்திரங்களை மாற்ற வேண்டும் என்கிற சீர்திருத்தக்காரர்கள் இன்னொரு பக்கம் இழுக்கிறார்கள். நவீன படிப்பு முறை காரணமாக சிறு பிராயத்திலிருந்தே சீர்திருத்தங்கள் எனப்படும் மாறுதல்களை சிலாகித்துத்தான் ஜனங்கள் படித்திருக்கிறார்கள். படிப்பு இப்படி இருந்தாலும் பழக்கம் அடியோடு போகவில்லை. யுகாந்தரமாக வந்துள்ள நமது சாஸ்திர தர்மங்கள் துளி துளி எல்லார் வீட்டிலும் சமூகத்தில் பழக்கத்தில் இருக்கத்தான் செய்கிறது. அந்த பழக்க வாசனை ஒரு பக்கமும் ஜனங்களை இழுக்கின்றன. இப்போது ஏற்படுத்தி கொண்ட நாகரீக வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்று எல்லோருக்கும் தெரிகிறது. பழைய காலத்தில் இருந்த நிம்மதி இன்று இல்லை என்று அனைவரும் சர்வ நிச்சயமாக தெரிகிறது. இப்போது முன்னைவிட அதிக பணம் இருப்பதாக பாவனை இருந்தாலும் தரித்திரம் போகவில்லை என்று நன்றாக தெரிகிறது. எல்லாம் சுபிக்ஷமாயிருக்கிறது, நம் தேவைக்கு அதிகமாகவே தானியம் விளைந்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் எங்கே பார்த்தாலும் திகில் போகவில்லை. முன்னே இருந்த கூரை அல்லது ஓட்டு வீடு இப்போது மாடி கட்டடமாகிவிட்டது. அப்போதெல்லாம் ஏதோ நாலைந்து பாத்திரங்கள், பனைமட்டை பெட்டி, சூறை குடுக்கைகள் இவை மட்டுமே வீட்டுக்கு வீடு இருந்தனவென்றால் இப்போது ஏராளமான பண்டங்கள் வந்து நிரம்பிவிட்டன. இவையெல்லாம் நாகரிக வாழ்க்கையில் வந்தவைதான். ஆனாலும் அன்று இருந்த நிம்மதி இன்று இல்லவே இல்லை என்று தெரிகிறது. பழைய ஆச்சாரப்படி நிம்மதியாக வாழ வேண்டும் என்று உள்ளுக்குள்ளேயே நினைக்கிறார்கள். ஆனால் வெளியிலே நாகரிகத்தையும் சீர்திருத்த பெருமையையும் விடுவதற்கு துணிச்சல் இல்லை. இரண்டு வழியும் சேராமல் சங்கடப்படுகிறார்கள். இந்த இரண்டுங்கெட்டான் நிலைக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அநேகமாக எல்லார் வீடுகளிலும் காந்தியின் படமும் இருக்கிறது, என் படமும் இருக்கிறது. ஆனால் காந்தி சொன்னாரே என்பதற்காக விதவா விவாகம் பண்ணிக்கொள்கிற துணிச்சலும் முக்காலே மூணு வீசம் பேருக்கு வரவில்லை. நான் சொல்கிறேன் என்று குடுமி வைத்துக் கொள்கிற துணிச்சலும் இல்லை. பாவம், ஜனங்கள் நிலை தெரியாமல் இரண்டுக்குமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். உறுதி வேண்டும். சாஸ்திரத்தில் தளராத பிடிப்பு, தைரியம் அவசியம் வேண்டும். சாஸ்திர விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுப்பது என்று வந்தால் கூட கடைசியில் வெறும் லௌகீக சௌகரியத்தை மட்டும் அனுசரிக்கும்படித்தான் ஏற்பட்டுவிடும். சிலர் நல்லெண்ணத்துடனேயே என்னிடம் வந்து தர்ம சாஸ்திரங்களை ரிஷிகள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள், நீங்களும் ரிஷி மாதிரி இருக்கிறீர்கள், அதனால் காலத்துக்கு தகுந்தபடி சாஸ்திரங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கேட்கிறார்கள்.
வயலில் களை எடுப்பது போல இப்போது காலநிலை அனுசரித்து சில ஆச்சார தர்மங்களை எடுத்துவிட வேண்டும் என்பது இவர்கள் அபிப்பிராயம். இப்போது சிலவற்றை என்று நினைத்து நான் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பின் இன்னொருத்தர் வேறு சில ஆச்சாரங்களை களை எடுக்கலாம். இப்படியே போய்கொண்டிருந்தால் எது பயிர் எது களை என்கிற வியவஸ்தை இல்லாமல் வயல் முழுவதுமே போய்விடும். ரிஷிகள் ஏதோ சொந்த அபிப்பிராயத்தில் சொன்னார்கள் என்பதற்காக தர்ம சாஸ்திரத்தை நாம் அனுசரிக்கவில்லை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கும் மாறாமல் சாஸ்வதமாக இருக்கும் ஈஸ்வர ஆக்ஞையான வேதத்தை அனுசரித்தே ரிஷிகள் இந்த விதிகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்பதால்தான் இவற்றை பின்பற்றுகிறோம். அதை உள்ளபடி ரட்சிக்கத்தான் பிரயத்தனப்பட வேண்டுமே அன்றி மாறுதல் செய்வதற்கு என்று அதிகாரம் இல்லை. சாஸ்திர பிரகாரம் நடப்பது இந்த காலத்திலே சாத்தியமே இல்லை என்று நினைத்துவிடக் கூடாது. வியாபார வேகத்தில் வளர்ந்துவிட்ட லௌகீக நாகர நாகரீகத்தை விட்டுவிட்டு தேவைகளை குறைத்து கொண்டால் யாருமே இப்படி ஆச்சாரங்களை விட்டு பணத்துக்காக பறக்க வேண்டியதில்லை. பணத்துக்காக பறக்காத போது பகவத் ஸ்மரணத்திற்கு நிறைய அவகாசம் கிடைக்கும். வாழ்க்கையில் நிம்மதியும் திருப்தியும் சௌக்கியமும் தன்னால் உண்டாகும். கர்ம அனுஷ்டானங்களை செய்ய பண வசதி வேண்டியதே இல்லை. ஆடம்பரமாக செலவு செய்து பூஜை செய்ய வேண்டும் என்பதில்லை. காய்ந்த துளசி தளமும் வில்வ பத்திரமும் பூஜைக்கு போதும். நாம் சாப்பிடுகிற அன்னத்தையே நைவேத்தியம் என்று காட்டினால் போதும். விவாகமும் சாஸ்திர அனுஷ்டானம் தானே, அதற்கு ஏகமாக செலவாகிறதே என்று கேட்கலாம். ஆனால் இப்போது நடக்கிற ஆடம்பரம் எதுவுமே சாஸ்திர சம்பந்தமாக விவாகத்துக்கு தேவையில்லை. குறிப்பாக இப்போது விவாகங்களில் மிகப்பெரிய செலவாக உள்ள வரதட்சணைக்கு சாஸ்திர சம்பந்தமே இல்லை. சாஸ்திர சம்மதமான கர்மங்களுக்கு பணம் முக்கியமாக இருந்தால் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் நம் மதம் உரித்தானது என்றாகிவிடும். உண்மையில் அப்படி இல்லவே இல்லை. அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற நாலு வாழ்க்கை பயன்களில் இன்பத்தை மட்டும் தேடி அதற்காக பொருளுக்கு அலைந்து கொண்டிருக்கிறோம். இதை மாற்றி வீட்டுக்காக, மோட்சத்திற்காக அறத்தின் தர்மம் மூலம் பாடுபட வேண்டும். வாழ்க்கையை எளியதாக்கி கொண்டால் பொருளுக்காக அலைய வேண்டாம். அறங்களை அப்போது பின்பற்ற முடியும். அறத்தின் பயனாக கிடைக்கிற பேரானந்த வீட்டையும் பெற முடியும்.